இந்த ஏரியா எல்லாமே Veerappan வாழ்ந்த ஏரியா தான். அப்போ Veerappan வாழ்ந்த காலத்தில் நீங்கள் மாடுலாம் மேய்க்கும் போது Veerappan ஐ பார்த்ததுண்டா?
Veerappan பார்க்கல.
ஆ.
Veerappa ஆளுங்க வருவாங்க.
இப்போ 50-60 மாட்டில் ஒரு மாட்டுக்கு ஆயுள் காலம் அப்படின்னா எவ்வளோ நாள் இருக்கும்?
அதான் 20 வருஷம் வந்து அதுக்கு ஆயுசுமே.
ஆ.
ஒரு நல்ல சௌகரியமாக வச்சுக்கிட்டு இருந்தால் ஒரு 10-15
மாட்டுடைய பெயர் என்ன?
பேர் நாங்கள் வச்ச மாதிரி இருக்குது ஐயா.
எப்படிங்க?
தீபாவளியில் கண்ணு போட்டால் தீபாவளியில் வைக்கிறோங்க.
ஆ.
கார்த்தியில் கண்ணு போட்டால் கார்த்தின்னு வைக்கிறேங்க.
ஆ.
மார்கழியில் போட்டால் மார்கழின்னு வைக்கிறேங்க.
நீங்கள் வாழ்ந்த காலத்தில் சொல்லப்போனால் Veerappan அப்படிங்கிற ஒரு மனிதர் இருந்தார்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் Veerappan ஐ பார்த்ததுண்டா?
இல்லை, பார்த்ததெல்லாம் இல்லை. ஒருத்தருக்கு தெரியுற மாதிரி இடத்து காட்டல.
ஆ.
அவங்க எப்படி அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
மாடு உங்ககிட்ட இருக்கு?
எங்ககிட்ட ஒரு 60 படி இருக்கும்.
60 படி மாடு வச்சிருக்கீங்க.
ம்.
சரி, உங்க தாத்தா காலத்தெல்லாம் எவ்வளோ மாடு வச்சிருந்தாங்க?
தாத்தா காலத்துல 200 புடி 300 புடி வச்சுட்டு இருந்தாங்க.
வந்து பேர் தான் கூலி எருது அப்படிங்கிறது.
இந்த மாடெல்லாம் இருக்கு.
அதுக்கு என்ன மாதிரிலாம் பேர் வைப்பீங்க?
அதுக்கு நாங்கள் மரிய இருந்தால் பட்டு மர பட்டு எருது அப்படின்னு கூப்பிடுவோங்க.
ஆ. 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 ஆ.
கூலின்னு கூப்பிடுவோங்க.
200 மாடு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இதுல மாட்டுல வரக்கூடிய பாலெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
பால் கண்ணு குட்டி கூடுறோங்க. தேர் வந்தால் தேருக்கு விற்கிறேங்க. கண்ணு புண்ணாசாமி தேர் வேணும்னா பேசிக்கிறீங்க, வேண்டான்னா நிப்பாட்டிடுறேங்க.
தேர்னா எப்படி? ஓஹோ, சரி. இல்ல இப்போ அலங்காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம், சிறுத்தை, புலி இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? இப்போ மாட்டை வந்து எப்படி பிடிக்காம எப்படி நீங்க காப்பாத்திக்குவீங்க?
அதுக்கு வைத்தியம் இருக்குது.
எப்படி?
வைத்தியம்னா
நல்லா தடுமா இருக்குது. 60 கரண்டை மாட்டுக்கான 100 கரண்டைக்கு ஒன்றே போதும்
தடமாக இருக்கும்.
ஒரே மாடு போதும்.
போதும்
அதை வச்சு தான் அந்த மாடு அதில் வந்து சமாளிச்சிட்டு இருக்குது.
சமாளிக்குது.
ஆமாம், அதுக்கு கூலி மருந்துனே பேர், அதுக்கு தனியாக சேர்த்து ஊற்றுவாங்க.
அலங்காட்டில் இப்படி விட்டா போகிறோங்க, பூது போகிற போகிறோங்க, கோழி போகிற போகிறோங்க, இப்படி 4 ரோட்டு வரைக்கும் போகிறோங்க.
ஆ. ம்.
இப்படி போனால் வேளாண்மைட்டி ரோட்டு மேலே மட்டும் போகிறோங்க.
ம்.
போய் மேய்ச்சி ஓட்டிடுறேங்க.
இப்போ பாலி பேர் சொல்லிட்டா பாரு, இங்கே ரோட்டு மேலே போனால் மதர்கடை பாலின்னு அங்கே ரோட்டுக்கு மேலே அங்கே இருக்குது.
ஆ.
பாலி திட்டு பாலி.
பாலித்திட்டு பாலி அங்கே சாம்பிராணி.
ஆ. ஐயா வணக்கம் ஐயா.
வாயா கிழதி எத்தனை பாளையம்?
ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா? என்ன ஊருங்க நீங்கள்? பெத்தனப்பாளையம்.
ஆ,
இது வந்து எந்த மாநிலம்?
இது கர்நாடக மாநிலம்.
கர்நாடகா மாநிலத்தில் பெத்தனப்பாளையத்தில் இருக்கீங்க.
ஆ
சரிங்க. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு பட்டியல தான் இருக்கீங்க.
ஆ.
இந்த மாட்டுடைய பெயர் என்ன?
பேர் நாங்கள் வச்ச மாதிரி இருக்குது ஐயா. எப்படி?
எப்படிங்க?
தீபாவளியில் கண்ணு போட்டால் தீபாவளியில் வைக்கிறேங்க.
ஆ.
கார்த்தியில் கண்ணு போட்டால் கார்த்தின்னு வைக்கிறேங்க.
ஆ.
மார்கழியில் போட்டால் மார்கழின்னு வைக்கிறேங்க.
ஆ.
அப்படி மாத கணக்கில் கண் போட்டால் வைக்கிறேங்க ஐயா.
ஓ, அப்படின்னே சொல்ல போனால் எப்படி மனிதர்களுக்கெல்லாம் பேர் வைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மாட்டுக்கும் பேர் வைக்கிறீங்க.
ஆ, அதே மாதிரி. ஆ
சரி, நான் கேட்ட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒரு இனமான பேர் இருக்கும்.
ஆ
இது மாதிரி தெற்கு திக்கால மலை மாடு இப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆ ஆ.
இந்த மாட்டுக்கு பேர் என்ன?
இந்த மாட்டுக்கு மலை மாடு இல்லை, இது நாட்டு மாடு.
ஆ.
இது அந்த பர்கூர் வர்க்கம் தான்.
ஆ.
வர்க்கம் இருந்தாலும் நாங்கள் வடக்கு மாட்டில் வர சாத்தணும்.
ஒரு வர்க்கமாக பிடிச்சி வச்சிருக்கீங்க.
ஆ, அப்படி
சரிங்க, இது எத்தனை காலமாக இந்த மாட்டை நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க?
எங்கள் முப்பாட்டு தலையிலேருந்து இருக்குது ஐயா.
முப்பாட்டன் தலைனா யார், எப்படி அதை சொல்லுங்க, அதை பற்றி கொஞ்சம்.
முப்பாட்டுன்னா எங்கள் அப்பனை பெற்று பாட்டுலேருந்து வச்சுக்கிட்டு இருக்கிறான்
குறைஞ்சது ஒரு 500 ஆண்டுகளுக்கு மேலே பழமையாக வந்து இந்த மாடு வச்சுட்டு இருக்கீங்க பாரம்பரியமாக.
மாடு. ஆமாம்.
சரிங்க, உங்கள் தொழில் அப்படின்னா இந்த மாடு மேய்க்கிறதே தான் உங்கள் தொழிலா?
எங்கள் மாடு மேய்க்கிறதே தான் தொழில்.
சரிங்க, இந்த மாட்டெல்லாம் எங்கே சொல்ல போனால் இப்போ இங்கே எத்தனை ரூபாய் மாடு உங்ககிட்ட இருக்குது?
எங்ககிட்ட ஒரு 60 படி இருக்கும்.
60 படி மாடு வச்சுருக்கீங்க.
ம்.
சரி, உங்கள் தாத்தா காலத்தெல்லாம் எவ்வளோ மாடு வச்சுருந்தாங்க
தாத்தா காலத்துலலாம் 200 புடி 300 புடி வச்சுட்டு இருந்தாங்க.
இந்த மாடெல்லாம்?
ம்.
சரிங்க, இந்த மாட்டில் வந்து இப்போ 200 மாடு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் மாட்டில் வரக்கூடிய பாலெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பால் கண்ணுக்குட்டி கூடுறோங்க. தேர் வந்தால் தேருக்கு விற்கிறேங்க கண்ணுக்குட்டி.
தேர்னா எப்படி?
புண்ணாசாமி தேர் வேணும்னா பீச்சிக்கிறங்க, வேண்டான்னா நிப்பாட்டிடுறேங்க.
ஓஹோ, சரி. இல்லை
எங்கள் வீட்டு செலவுக்கு பீச்சிக்கிறேங்க.
ஆ
கண்ணுக்குட்டி குடிச்சு கண்ணுக்குட்டி நல்லா வந்தால் புண்ணாசாமி தேருக்கு விற்கிறேங்க.
ஓ, இப்போ சொல்லப்போனால் அதை வர பாலை வந்து நீங்கள் வெளியில் விற்கிற பேச்சுக்கெல்லாம் இந்த மாடு எவ்வளோ பால் கொடுக்குதோ உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது எடுத்துட்டு அடுத்தது கண்ணு குட்டி நல்லா சொகுசாக நல்லா நீட்டாக வளரட்டும்னு விட்டுறீங்க.
வெளியில விற்கிற பேச்சு இல்லை. எடுத்துக்கிட்டு கண்குட்டிக்கு விட்றேங்க.
ஆ
அந்த கண்குட்டி வந்து வேவேரி பார்த்தானா ஜோச்சா இருந்தால் நாங்கள் சொல்கிற ரேட்டுக்கு ஒரு 5000 2000 கம்மி பண்ணி எடுத்துக்கிட்டு போகிறோம்.
ஆ ஆஹா, சரிங்க.
ஆ
அந்த மாடு வந்து இப்போ வந்து சொல்லப்போனால் நீங்கள் வந்து அலங்காட்டில் தான் மேய்க்கிறீங்க. நீங்கள் எந்த மாதிரி எந்த இடத்துல மேய்ப்பீங்க?
ஆ அலங்காட்டில் இப்படி விட்டா போகிறோங்க, பூது பாறை போகிறோங்க, கோழி பாறை போகிறோங்க, இப்படி 4 ரோட்டு வரைக்கும் போகிறோங்க.
ஆ ம்
இப்படி போனால் வேளாண்மெட்டி ரோட்டு மேலே மட்டும் போகிறோங்க.
ம் சரிங்க.
போய் மேய்ச்சி ஓட்டியாருங்க.
இப்போ இந்த மாடு மேய்க்கிற காலத்தில் வந்து அலங்காட்டில் வந்து பட்டி போட்டுக்கிட்டு மாடு மேய்ப்பாங்க.
ஆ
அப்படி நீங்கள் பட்டி போட்டுட்டு மாடு மேய்ச்சது உண்டா?
ஆ உண்டு.
எப்படி, அதை பற்றி சொல்லுங்க.
கல்மாத்து மூலாமெட்டியில் எங்களுக்கு காயாசமே இருந்துச்சு.
அப்படின்னா என்ன சொல்லுங்க?
மூலாமெட்டியில் பரம்பரையே இருந்துச்சு.
ஆ,
இப்போ வயலாப்பு வந்த தான் போகிறதில்ல.
இப்போ மூலாம்பட்டி அப்படிங்கிறது வேளாம்பட்டியா மூலாம்பட்டியா?
மூலாமெட்டி.
மூலாம்பட்டி. சரி, மூலாம்பட்டி அப்படிங்கிறது அது ஃபாரஸ்டா?
ஃபாரஸ்ட்.
நடு அப்போ ஃபாரஸ்ட்னா ஃபுல் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நீங்கள் இருந்திருக்கிறீங்க.
ஆ
இப்போ நீங்கள் சொல்ல போனால் நீங்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துலேருந்து நீங்கள் மாடு மேய்ச்சிருந்துருக்கணும், வெள்ளைக்காரங்க ஆட்சியிலேருந்து மாடு மேய்ச்சிருக்கணும்.
ஆ வெள்ளைக்காரன் ஆட்சியிலேருந்து மேய்ச்சாங்களா? அப்பந்தே வச்சுட்டு இருந்துருக்குறாங்க.
ஆ
வச்சாலும் அவங்க அப்பயும் மூலாமெட்டியில் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
இப்போ வயலாப்பு வந்துச்சு, இப்போ வீட்லேயே மேய்க்கிறாங்க.
சரிங்க. இந்த மாடு மேய்க்கிற காலத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் 200 மாடு 300 மாடு இருந்தால் கூட ஒரு மகுடி சத்தத்தை கேட்டால் எல்லா மாடும் ஒரு இடத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது வைத்தியம் பண்ணுறவங்களுக்கு
வைத்தியம்னா எப்படி அது?
அது வைத்தியம் பண்ணு எப்படின்னா,
அதான் அது எப்படி சொல்லுங்களேன் அந்த வைத்தியத்தை பற்றி.
வைத்தியம் வந்து அதை தெரிஞ்சவங்க தான் பண்ணுவாங்க, தெரியாதவங்க பண்ண மாட்டாங்க.
அது உண்மையா அது?
அது உண்மை.
ஆ சரிங்க.
ம்.
அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ அலங்காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம், சிறுத்தை, புலி இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? இப்போ மாட்டை வந்து எப்படி பிடிக்காம எப்படி நீங்கள் காப்பாற்றிக்குவீங்க?
அதுக்கு வைத்தியம் இருக்குது.
ஆ, எப்படி?
வைத்தியம்னா பிடிக்காத மாதிரி வைத்தியம் கற்றுருக்குறாங்க.
ஓ, அது உண்மையானதா?
அது உண்மை.
இப்போ நவீன காலத்தில் சொல்கிறாங்க அப்படிலாம் ஒரு இதே கிடையாது, ஒரு சிறுத்தை போய் ஒரு மாட்டை பிடிக்காம இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அந்த மாதிரி அந்த வைத்தியம் பண்ணால் பிடிக்கிறது வாய்ப்பே கிடையாதா?
வாய் திறந்து சொல்லுங்க, தலையாட்டாதீங்க.
இல்லை, பிடிக்காது. வைத்தியம் தெரிஞ்சவங்க பண்ணாங்களா பிடிக்காது.
ஆ. ஆ.
நம்மளாட்ட தெரியாதவங்க பண்ணாங்களா நம்மளுக்கு ஒன்று சிவான்னு விடுறது தான் நாங்கள்.
சிவானா ஓ ஈசனை கூப்பிடுறதா? ஈசன்.
ஈசனை கூப்பிட்டு கும்பிட்டு விட்டுற வேண்டியதுதான்.
ஆ.
பண்ணுறவங்க பண்ணுறாங்க, நாங்கள் பண்ணாதவங்க விட்டுறோங்க.
இப்ப அந்த மாதிரி பண்ணா உங்களை ஆடு மாடு பிடிக்கிறது இல்லையா?
ஆஹா, பிடிக்காது.
சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அலங்காட்டுல வந்து சிறுத்தை புலி சிங்கம் இதெல்லாம் நிறைய இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப மாட்டை ஏதாவது பிடிக்கிறது உண்டா?
ஆ, பிடிக்குது, திங்குது, பிடிக்குது, ஒரு புந்தி ஆகுது, அப்படிதான்
ஆ. ஆ. ஓ, சொல்லப்போனா அங்க சிறுத்தை புலி சின்னது போக மிச்சம் இருக்கிறது தான் நீங்க வத்திட்டு இருக்க.
நம்மளுக்கு.
ஆ ஆ. சரிங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலங்காட்டில் வந்து சொல்லப்போனால் இந்த ஏரியா எல்லாமே Veerappan வாழ்ந்த ஏரியா தான். அப்போ Veerappan வாழ்ந்த காலத்தில் நீங்கள் மாடுலாம் மேய்க்கும் போது Veerappan ஐ பார்த்ததுண்டா?
Veerappan எல்லாம் பார்க்கல.
ஆ.
Veerappa ஆளுங்க வருவாங்க, உங்கள் நல்லூர்காரரு அவங்க தான் ஒன்று ரெண்டு வந்து பார்ப்பாங்க, போயிடுவாங்க.
ஆ. ஆ. இப்போ Veerappan அலங்காட்டெல்லாம் உங்கெல்லாம் எந்த ஒரு பத்தியும் கொண்டா அது இதெல்லாம்?
நாங்கள் பார்க்கவும் இல்லை. அப்போ ஒன்றும் இல்லை.
ஆ.
இந்த Veerappanனால எப்பயுமே கண்டுக்க இல்லை.
பார்த்ததில்ல. சரி, Veerappanுடைய ஆளுகளால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை உண்டா?
ஒன்றும் எங்களை பண்ணவும் இல்லை, ஒன்றும் அவங்கள பார்க்கவும் இல்லை. உங்கள் நல்லூர் ஆளுங்க ஒன்று ரெண்டு வந்தால் ஏண்டாம்பாங்க, அப்புறம் கலாட்டி வச்சு அதுக்குள்ளே எல்லாம் எங்கே எங்கே ஓடி போயிட்டாங்க.
எல்லாம் ஓடிட்டாங்க.
ஆ.
சரிங்க. இப்போ நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நிறைய இருந்தாங்க. இப்போ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா Veerappan டீமு எல்லா ஏரியாவிலையும் துப்பாக்கி கையோட தான் இருந்தாங்க. நிறையா பேர்த்த அடிச்சாங்கிறாங்க. இப்போ இந்த ஃபாரஸ்ட் இருக்காங்க இல்லையா, அந்த காலத்துல வந்து அதிரடி படை அப்படின்னு சொல்லக்கூடியது Veerappan ஐ பிடிக்க வந்தாங்க இல்லையா?
ம்.
இப்போ அவங்க வந்து உங்களை மாதிரி மாடு மேய்க்கிறவங்கள அந்த காலத்தில் உங்களை தொந்தரவு பண்ணது உண்டா?
இல்லை, அவங்களும் தொந்தரவு பண்ணல, அவங்களும் என் கூட இருந்தாங்க.
எப்படி?
அவங்க கேம்ப் போட்டால் கேம்ப் போடியே நாங்களும் இருந்தோங்க.
ஆ ஆ ஆ.
இருந்து அவங்களோட சுற்றிக்கிட்டு இருந்தோங்க. அப்புறம் ஓட்டுனா வீட்டுக்கு வந்துடுவோங்க, மேயின்னா மேய்க்குவோங்க.
ஓ, அவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும்.
ஆமாம், கண்டிய Veerappan இல்லைன்னா சரி என் கூட வான்னா போயிடுவோங்க, போய் வருவோங்க.
ஆ. ஓ, இது போயிட்டு பார்த்துட்டு வருவீங்க.
போனால் வீட்டுக்கு ஓட்டி வந்துடுவோங்க.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏரியாவில் ஒயர்லெஃப் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஒயர்லெஃப் அப்படின்னா என்ன?
பாறை தான் கேட்கணும், என்ன கேட்டால்?
இல்லை, அது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நான் என்ன கேட்கறேன்னா, ஒயர்லெஃப் அப்படின்னு ஒன்று என் உள்ள வந்து அலங்காட்டுக்குள்ளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே யாரையுமே அலோடு இல்லை அப்படிங்கிறது அது பேர் தான் ஒயர்லெஃப் அப்படிங்கிறாங்க.
ஆ,
வனவிலங்குகள் வந்து அதிகமாக இருக்குது, இதை வந்து இவங்கெல்லாம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுனால தான் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே விட மாட்டுறாங்க. இதுதான் ஒயர்லெஃப் ஏரியா அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் மாடு மேய்க்க போகிறதையெல்லாம் இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் அதிகாரிகளோ மற்றவங்க எல்லாமே உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா? இல்லை?
மேய்ச்சி விட வேண்டாம், இல்லை ஒன்றும் சொல்கிறது இல்லை.
ஆ.
நாங்கள் ஓட்டி விட்றோங்க, ஓட்டிட்டு வந்து அடைக்கிறோங்க.
ஓ, இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ, அவங்க ஃபாரஸ்ட்டோ யாரும் எதுவும் சொல்கிறதில்ல, நீங்கள் மாடு போய் இது மேயுது.
ஆ
சரிங்க. நான் கேட்குறது என்னென்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு மாடாக பிடிச்சி மேய்க்கிறவங்களே வீடு வந்து மாடு சேர்றதில்ல. இப்போ நீங்கள் 50 60 மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க. இந்த மாடு எல்லாம் மலைக்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக் அதுவே வந்துருமா?
ஆ, கூப்பிடுறங்கல்ல.
எப்படி அது? எந்த மாதிரி கூப்பிடுவீங்க? அது ஒரு கூப்பிட்டு ஒரு சவுண்டு கொடுங்க பார்ப்போம்.
சவுண்டால இங்க கொடுத்தா செல்லுதா?
<laughs> ஒன்று இதுக்காக சொல்லுங்களேன், கொடுங்களேன் பார்க்கலாம்.
இங்க கொடுத்தா செல்லுதா?
செல்லு நமக்கு உலகமே பார்க்க.
உங்களுக்கு செல்லாது. கூப்பிடுறங்க, கூப்பிட்டா வந்து சேருது, ஓட்டிக்கிட்டு வர்றேங்க.
ஆ ஆ ஓட்டிட்டு வந்துடுறீங்க.
ம்
இப்போ இந்த மாடு எல்லாமே சொல்ல போனால் எல்லாத்தையுமே பாயறதுக்கு வரும். நிறையா பேர்த்த பாயுது, மலை மாடுப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசுவாங்க.
ம் ஆ இப்போ நீ இறங்குனாலும் உன்னையும் பாயும்.
இந்த மாடு பாயறது உண்டா? எப்படி? அப்படியா?
ஆ
இதுக்கு இந்த கூட்டத்தில் இறங்கிட்டா பாயுமா?
பாயும்.
ஆ
ஒரு மாடு வட்டுறேன்னா உன்னை தூக்கி போடும். இது இந்த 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 மாடு அந்த கொக்கி மாடு வட்டுறேன்னா உன்னை எல்லாமே பாயும்.
ஆ எல்லா மாடுமே குத்தும்.
குத்தம் குத்துட்டா
ஆ வேண்டாம், நான் குத்துறதுக்காக வந்திருக்கேன்.
நீ போய் நான் அணை மேலே ஏறிக்கிறேன், நீ கீழே நில்லு, உன்னை குத்தல கேளு.
ஆ ஐயோ சாமி, சரி அது எனக்கு வேண்டாம். சரி அடுத்த கேள்வி என்ன தெரியுமா உங்களை? இப்போ ஒரு 60 மாடு இருக்கு. இப்போ 60 மாட்டுக்கு எத்தனை காலை வச்சிருப்பீங்க?
ஒரே காலை தான்.
அது எப்படி 60 மாட்டுக்கு ஒரு காலை சரியா இருக்குமா?
சரியா இருக்குமோ பத்தாது இருக்குமோ, ஒரே காலை தான்.
ஆ ஆ 60 மாட்டுக்கு ஒரு காலை தான் வச்சிருப்பீங்க.
ம் ஆ
சரி, அந்த காளையை எத்தனை வருஷம் நீங்க பயன்பாட்டில் வச்சிருப்பீங்க?
அது பயனுங்க நிலை இல்லை, அது சகுத்தி இருக்க மட்டும் இருக்குது, இல்லைன்னா அது காலம் ஒரு நாளைக்கு ஆகி போக வேண்டியதுதான்.
ஆ எப்படி காலாகும்னா அது இறந்து செத்து போயிருமா?
இறந்து சாவுமோ சண்டை பண்ணி சாவுமோ, அது வந்து காலானா செத்து போயிட வேண்டியதுதான்.
ஆ விற்க விற்க விட மாட்டீங்களா?
திருப்பி ஒன்று விட வேண்டியதுதான்.
அதை அந்த கூலி எருது அப்படிங்கிறத அதை விற்க மாட்டீங்க.
ஆஹா விற்க மாட்டோங்க.
ஆ
அது வந்து வயசாக மட்டும் இருப்போம்.
ஆ
வயசானா செத்து போச்சுன்னா இல்லைன்னா காலா காலா இருந்துச்சு வேண்டாம் அப்படின்னு சக்கரை கொடுக்க மாட்டோங்க, புதைப்போங்க.
ஆ ஆ ஆ ஆ
இல்லைன்னா தூரமாக செத்து போயிட்டு எங்கேயோ போயிரு அப்படின்னு.
ஆ ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சொல்லு.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேர் என்னங்கய்யா?
என் பேர் தொட்டையா.
தொட்டையா.
ஆ
ஐயா நீங்களும் இந்த மாதிரி மாடு மேய்க்கிறது தானே உங்களுடைய வழக்கம்?
எங்கள் மாடு அவங்க தம்பி, நான் அண்ணன்.
ஓ, இப்போ பேசுகிறவருடைய அண்ணன் தான் நீங்களா?
ஆ 4 பேர்.
சரி, உங்களோட பிறந்தவங்க எத்தனை பேர்? 4 பேர். இப்போ 4 பேர் உங்கள் குடும்பமே பாரம்பரியமான மாடு மேய்க்கிறவங்க தானே?
ஆ பாரம்பரியம் மாடு மேய்ச்ச பாட்டன் காலத்துலேருந்து மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்களே.
பரமாரி பரமாரி பரமாரி.
ஓ சரி சரிங்க.
ஆ
சரிங்க, இப்போ இந்த மாடுலாம் மேய்க்கிறீங்க இல்லையா?
ஆ
இப்போ சொல்ல போனால் 200 300 மாட்டுலேருந்து இப்போ வெறும் 50 60 மாட்டுக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு.
இப்போ 50 60 மாட்டில் ஒரு மாட்டுக்கு ஆயுள் காலம் அப்படின்னா எவ்வளோ நாள் இருக்கும்?
அதான் 20 வருஷம் வந்து அதுக்கு ஆயுசுமே.
ஆ
ஒரு நல்ல சௌகரியமாக வச்சுக்கிட்டு இருந்தால் ஒரு 10-15 வருஷம் இருக்கும்.
ஓ,
இந்த மாதிரி வேண்டாம்.
ம் ம்.
அதுதான் வந்து மாட்டினுடைய ஆயுசு காலம்.
ஆயுசு காலம்.
சரிங்க, அந்த மாட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எருது வச்சிருப்பீங்கல்ல, அந்த எருதுடைய பேர் என்ன?
ஆ பேர் அது நாங்கள் வச்சுக்கிறது கூலின்னு கூப்பிடுறோங்க.
ஆ
அதுக்கு நாங்கள் எதான பேர் வச்சுக்கலாம்.
ஓ, கூலி எருது. இந்த பட்டிக்கு ஒரு மாடா இருக்கிறது வந்து பேர் தான் கூலி எருது அப்படிங்கிறது.
இருக்கு.
அதுக்கு என்ன மாதிரிலாம் பேர் வைப்பீங்க?
அதுக்கு நாங்கள் மரிய இருந்தால் பட்டு மர பட்டு எருது அப்படின்னு கூப்பிடுவோங்க.
ஆ ஆ ஆ ஆ
கூலின்னு கூப்பிடுவோங்க.
ஆ
ஐயா அது பல விதமாக நாங்கள் பேர் இருக்குது.
சரிங்க, இப்போ இந்த மாட்டுக்கெல்லாம் நீங்கள் பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ
இந்த பேர் வச்சு கூப்பிடும் போது அந்த மாடு புரிஞ்சுக்குமா?
நல்லா புரியுது. இப்போ நல்லா பக்கமாகவே வந்துடுது. நாங்கள் மாட்டை கூப்பிட்டா வந்துடுது பக்கமாகவே.
ஆ கூப்பிட்டா அந்த பேர் சொல்லி கூப்பிட்டா வந்துடும்.
வந்துடுது.
ஓ சரிங்க.
ம்
இப்போ இந்த மாடு பார்த்தீங்கன்னா கூலி எருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூலி எருது சொல்லப்போனால் ஒரு பட்டி மாட்டுக்கே அதுதான் ஒரு ராஜா போன உணவு அப்படின்னு சொல்கிறது. ஏதாச்சும் வேற மாதிரி கொடுப்பீங்களா? ஆண்மை சம்மந்தப்பட்ட உணவுகள் ஏதாவது கொடுப்பீங்களா?
ஆ கொடுக்குறோங்க.
என்ன மாதிரி கொடுப்பீங்க
அது தண்ணி இருக்குது, தூள் எல்லாம் இருக்குது, தழை மருந்து எல்லாம் இருக்குது.
சொல்லுங்களேன், உங்க தெரிஞ்சதாலே சொல்லுங்களேன். 4 பேர் பயன்படுத்திட்டோம், நீங்களே தான் வச்சுட்டு போயிட்டா எப்படிங்க?
இல்லை, அதுக்கு சேர்த்து ஊற்றணும்.
இல்லை சேர்த்து ஊற்றணும், சேலி மூலிகை சேர்த்து ஊற்றணும்.
ஒரு சில சில மூலிகைக்கு சேர்த்து ஊற்றணும்.
ஓ, அது ஊற்றினா அது நல்லா இருக்கும்.
நல்லா தடமாக இருக்குது. 60 கரண்டை மாட்டுக்கான 100 கரண்டைக்கு ஒன்றே போதும்
தடமாக இருக்கும்.
ஒரே மாடு போதும்.
போதும்
அதை வச்சு தான் அந்த மாடு அதில் வந்து சமாளிச்சிட்டு இருக்குது.
சமாளிக்குது.
ஆமாம், அதுக்கு கூலி மருந்துனே பேர். அதுக்கு தனியாக சேர்த்து ஊற்றுவாங்க.
ஊற்றுவாங்க.
ம்
ஆஹா, அதுக்கு பேரே கூலி மருந்து அப்படிங்கிறது.
கூலி மருந்து, கூலி மருந்து.
சரிங்க. அந்த மாட்டு கூட ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் தூரம் நீங்கள் நடப்பீங்க?
அது ஒரு 10 கிலோமீட்டர். இப்போ நல்லா வேசி காலத்தில் ஒரு 20 கிலோமீட்டர் கூட போகும், 30 கிலோமீட்டர் கூட போகும்.
ஆ சரிங்க.
இப்படி பச்சை காலத்தில்
ஆ
ம் கம்மியாக போகும்.
கம்மியாக ஒரு 10 கிலோமீட்டரோ ஒரு 15 கிலோமீட்டர் உள்ளே தான் பெய்யுது.
ம் சரிங்க. இப்போ உணவு சாப்பாடு அப்படின்னா நீங்கள் என்ன எடுத்துக்குவீங்க? உங்களுக்கு சாப்பாடு என்ன?
நான் எங்களுக்கா நம்மளுக்கு ஆரிக்களி எடுத்துக்குவோங்க, சோறு ஆக்குறனாலே சோறு
ஆ ஆ
ம்
எடுத்துக்குவோங்க.
ஆ
என்ன எங்கள் வீட்டில் செய்கிறீங்களோ என்னென்ன சோறு இல்லைன்னா களி.
ஆ அது குழம்பு,
குழம்பு பருப்பு சாறானாலும் ஆச்சு, பால் சாறானாலும் ஆச்சு,
ஆ ஆ
ம்
ரக்கரி ஆனாலும் ஆச்சு,
ஆ
அவரைக்கொட்டை.
அவரைக்கொட்டை,
ம்
ஆ
கொள்ளு சாறு, தட்டுக்கொட்டை சாறு,
ம் ம் ம்
ஆ
எல்லாம் வித விதமாக சாறு இருக்குது.
இதெல்லாம் எடுத்துட்டு நீங்க போயிருவீங்க. இப்ப சாப்பாடு அப்படின்னு சொன்னா நீங்க அலங்காட்டுக்கு எவ்வளவு எடுத்துட்டு போவீங்க?
ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு.
நாங்கள் எவ்வளோ ஒரு 2 உருண்டை சாப்பிட்றோங்களோ 2 உருண்டை சாப்பிட்டு எடுத்துகிட்டு போவோங்க.
ஆ
இல்லைன்னா ஒரு உருண்டை எடுத்துகிட்டு போனால் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு போவோங்க.
ஆ ஓ
எங்களுக்கு கணக்கு இருக்குதுல்ல.
அதை விட்டா ரொட்டி, ராகி ரொட்டி.
ராகி ரொட்டி.
சரிங்க. சரி, இப்ப அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப தண்ணி அப்படின்னு சொல்ல போனா இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக் பொருள் வந்துருச்சு.
ஆமாம்.
அந்த காலத்துல தாத்தா காலத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொரப்புருடை தான் அப்படி எடுத்து போனது. நீங்க சொரப்புருடை எடுத்து போனது உண்டா?
நாங்களும் எடுத்துகிட்டு போகணுங்க.
எப்படி அது எவ்வளவு லிட்டர், எத்தனை லிட்டர், எவ்வளவு தண்ணி பிடிக்கும்?
நாங்கள் சோறப்பொடி நாங்கள் எவ்வளோ பெருசாக வச்சிருக்கோம், 3 லிட்டராகவும் பிடிக்கும், 2.5 லிட்டர் பிடிக்கிற மாதிரி சோறப்பொடி இருக்கும்.
ம்
ஆ
நாங்கள் எவ்வளோக்கு ஆழ்த்தி வேணுமோ அவ்வளோ நாங்கள் தூக்குற மாதிரி சோறு தண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போவோங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
இப்போ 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 நீந்த வந்துருச்சு இல்லை பிளேட்டு, 2 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு போகிறோங்க.
ஆ ஆ
ஆ சரிங்க. இப்போ அலங்காட்டில் போறீங்க, திடீர்னு ஒரு வேளை பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் போயிடுது.
ம்
அப்போ அந்த மாதிரி டைமில் நீங்கள் எப்படி தண்ணி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தண்ணி தாகமாக இருந்தால் எப்படி சரி பண்ணுவீங்க?
அதெல்லாம் எங்களுக்கு சரி கட்டிக்குது.
எப்படி?
தண்ணி அந்த தண்ணியை சரி கட்டிக்குது, பால் காய்க்குது.
அது இருந்து இருந்து பழக்கம் ஆகிக்குது.
சரிங்க. இப்போ அலங்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வத்தாதது வந்து பாலி அப்படிங்கிறாங்க, தண்ணி இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்தது உண்டா? பாலியில் தண்ணி குடிச்சதும்
ம்.
பாலியில் எல்லாம் பார்த்து இப்போ நிறைய பாலி இருக்குது.
மலைங்கெல்லாம் நிறைய பாலி இருக்குது.
எப்போ வேசியில் கூட இருக்குது.
ஒரு சில பாலி பேரெல்லாம் சொல்லுங்களேன்.
இப்போ பாலி பேர் சொல்லிட்டா
ஆ
ஆ
பாரு, இங்கே ரோட்டு மேலே போனால் மதர்கடை பாலின்னு அங்கே ரோட்டுக்கு மேலே இங்கே இருக்குது பாலித்திட்டு பாலி.
ஆ, பாலித்தட்டு பாலி.
ஆ
அங்கே சாம்பிராணி போனால் பூத்பாறை பாலின்னு சொல்லுவாங்க,
ஆ
அப்புறம் மாதப்பம்பாளி.
மாதப்பம் பாலி,
ம்
அப்புறம் அங்கே என்ன கல்லுக்கரை பாலி.
கழுக்கரை பாலி,
ம்
இந்த மாதிரி ஆ.
பெரியமலை பாலி இப்படியெல்லாம் இருக்குது.
இப்ப எப்பயுமே வேச தண்ணியே இல்லாத காலத்துல கூட அந்த தண்ணி வத்தாதா அந்த பாலியில இருக்கிறது?
அது ஒரு குறிப்பிட்ட நாளை வரலும் இருக்கும்.
இருக்கும். அது இப்போ பெரிய மலையில இருக்குது. சுமார் நாள் மழை பெய்யலன்னு கூட இருக்குது.
ஒரு 2 மாதம் 3 மாதம் கூட இருக்கும். அதே அந்த ஆணைங்க போய் குடிச்சுவிட்டா தண்ணி இருக்காது.
இருக்காது
ஓ! அங்க பாலியில தண்ணி இருக்காது.
இருக்காது.
ஆமாம், ஆணை
சரிங்க. அந்த பாலியில இருக்கக்கூடிய தண்ணி சுத்தமான தண்ணியா இருக்குமா? அசுத்தமானது இல்ல அது தண்ணி குடிச்சா ஏதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்லப்போனா காய்ச்சல் இந்த மாதிரிலாம் நோயெல்லாம் தாக்கம், அந்த மாதிரிலாம் சொல்லப்போனா கிருமிகள் தாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் ஏதாவது பாதிப்பு உண்டா?
அதில் அலங்காட்டு தண்ணியில் வந்து எந்த பாதிப்புமே கிடையாது.
இல்லை, பாட்டும் வராது.
ஆ.
அது அந்த ஏதோ அந்த கல்லில் இருக்காட்டி அலங்காட்டில் இருக்காட்டி அதில் ஒன்றும் பாதிக்காது.
இந்த காலத்தில் வருது,
ம்.
ஆ.
அந்த காலத்தில் வரல.
வரல. சரிங்கய்யா. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ திடீர்னு ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க.
ஆ
திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருது.
ஆமாம்.
அந்த மழைக்கு எப்படி உங்கள காப்பாத்திக்குவீங்க?
என்னென்ன துணி எடுத்துகிட்டு போகிறோம், போத்துக்கிட்டு அந்த மலையில் நினச்சிக்கிட்டு வர்றதான்.
ம்.
அதுதான்.
ஆமாம்,
ஏதோ ஒரு புயல் மழை காலமாக இருந்துச்சுன்னா ஏதோ பிளாஸ்டிக் பேப்பரு இப்போல்லாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
போவாங்க,
அ.
அப்போல்லாம் அது கிடையாது.
அ.
கிடையாது.
ம்.
கட்டி நின்னுங்க.
சரிங்க. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஃபாரஸ்ட்டுக்குள்ள மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
திடீர்னு ஒரு யானை வந்துருது. ஒரு சிறுத்தை வந்துருது. இவங்க கிட்டலாம் இருந்து நீங்க எப்படி தப்பிப்பீங்க?
அதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி தெரியும். அதை நாங்கள் எப்படி ஓடி எப்படி ஒரு மரம் ஏறணும் அல்லது ஒரு மேடான பகுதிக்கு போகணும்.
தெரியும்.
யானைக்கு வந்து மேடான பகுதி,
ஆ.
ஆமாம்,
இதுக்கு வந்து புலி இதுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சத்தம் போட்டால் போயிடும்.
போயிடும்.
மாட்டை பிடிக்கிறதுக்கு வருதுன்னா அங்கேருந்து வரும்போது மாடு மிரளும். அந்த ஒளி இதை வச்சுட்டு ஓ ஏதோ ஒரு மிருகம் இருக்குது மாட்டை அட்டாக் பண்ணுதுன்னு சொல்லி அப்போ டூ டூன்னு சத்தம் போடுவாங்க. அந்த சத்தத்தை கண்டு அது போயிடும். அது வந்து எல்லாம் வந்து மனுஷன் வந்து பிடிக்க வராது புலிங்க.
ம்.
அந்த மாதிரி தான் அதனோட இது.
ம்.
இது
சரி, மாட்ட பத்தி இத பத்தி நெறைய சொன்னீங்க. ஐயா இப்ப என்ன அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஃபாரஸ்ட்டுக்குள்ள நெறைய மாடுலாம் மேய்ச்சதா சொல்றீங்க. ஐயா இப்ப நீங்க வாழ்ந்த காலத்துல சொல்லப்போனா Veerappan அப்படிங்கிற ஒரு மனிதர் இருந்தாரு.
ஆமாம்.
அப்ப நீங்க Veerappan ஐ பார்த்ததுண்டா?
இல்லை, பார்த்ததெல்லாம் இல்லை. ஒருத்தருக்கு தெரியுற மாதிரி இடத்து காட்டல.
ஆ.
அவங்க எப்படி அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி.
அப்படியெல்லாம் மாட்டுக்கண் கற்களை காட்டவே இல்லை அவங்க.
ஆ, யாருக்குமே தெரிய மாட்டாங்க.
ஆஹா,
இப்ப சரி மாட்டுக்கன்னுக்கு மாடு மேய்க்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க வந்ததே கிடையாது.
அவங்கெல்லாம் அப்படியெல்லாம் பார்க்கல.
ஆ, பார்த்ததில்ல.
ஆஹா,
அந்த Veerappan டீமை சார்ந்தவங்க அவங்க யாராச்சும் உங்கள மிரட்டுனது உண்டா?
இல்லை, மாட்டுக்காரனால யாரும் மிரட்டுறதெல்லாம் இல்லை.
Veerappan வந்து யாருக்கிட்டயும் மிரட்டுனதோ அந்த பேச்சுக்கு இடமில்ல.
இல்லை இல்லை, மாட்டுக்காரர் கீட்டுக்காரெல்லாம் மிரட்டுறதெல்லாம் ஒருத்தரும் இல்லை.
ம். சரி, அப்ப அந்த காலத்துல அதிரடிப்படை ரொம்பவும் பயங்கரமான ஒரு டார்ச்சர்லாம் பண்ணதா சொல்றாங்க. அந்த மாரி காலகட்டத்துல உங்கள ஏதாச்சும் அந்த அதிரடிப்படை ஏதாவது உங்கள டார்ச்சர் பண்ணதெல்லாம் உண்டா?
தார்சில பார்த்தீங்களேன்னு எல்லாம் கேட்டாங்க.
ஆ.
நாங்களும் பார்க்கல.
ஆ.
நாங்கள் இருக்கிற இடம் கூட கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நானெல்லாம் போயிருந்தேன்.
ஆ.
எங்கள் பட்டியல கூட காட்டிட்டு அவங்களோட உடமை இருந்துட்டு அவங்க நாங்கள் கூட வந்தோங்க.
ஆ. ஆ.
எங்களை ஆஹா ஆஹா ஆஹா, அவங்களும் பண்ணல இவங்களும் பண்ணல.
வேற ஒண்ணும் உங்கள வந்து Veerappan னோ மத்தபடி வேற எந்த ஒரு இதுவுமே.
அப்புறம் அந்த பக்கம் இருக்கிற பட்டிங்க எத்தனை பட்டின்னு சொல்லு, அந்த குறும்பள்ளி இதெல்லாம்.
ஆ, அந்த பட்டிங்கள சொல்லுங்க.
சொல்லிட்டா பாரு, இங்கே ஆலசப்பட்டி, ஆலசப்பட்டி தாண்டா மூலமெட்டி, மூலமெட்டி தாட்டினா எப்பன்மடா, எப்பன்மடா தாட்டினா கொங்கன் மடுவு, கொங்கன் மடுவு தாட்டினா குறும்பள்ளி, குறும்பள்ளி தாட்டினா இங்கே கல்மாத்தூர்.
சொல்லுங்க. ஆ. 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 ம். ம். ம்.
இத்தனை பெட்டியில் மாடுங்க இருந்துச்சு.
இந்த பட்டியெல்லாம் நம்முடைய மாடுன்னு. அப்புறம் மோர்னூர் பட்டி,
ம்.
தரிசனக்கோடு பெட்டி,
தர்சன்கோடு பட்டி, அங்கெல்லாம் மாடு ஒருத்த ஆயிரக்கணக்கு மாடு இருக்கு.
ம். ம்.
இந்த Veerappan கலாட்டி வரத்துக்கு முன்னிய அந்த பட்டியலெல்லாம் ஒரு ஆயிரக்கணக்கு, ஒரு பட்டியல ஆயிரக்கணக்கு மாடு இருக்கும்.
ம். ஓ!
அங்கங்கே கிணறு.
ம். எங்க அந்த அலங்காட்டுக்குள்ளேயே ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயேவா?
அலங்காட்டுக்குள்ளேயே கிணறு.
ம்.
ஒருத்த அங்கெல்லாம் ஒரு கல்மாத்தூருங்கிற இடத்துல 10 கிணறு இருக்குது.
ம், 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 ம்.
அங்கே குறும்பள்ளியில் ஒரே கிணறு அவள் மாட்டுக்கு தாங்கும்.
ம்.
எப்பான்மடியில் ஒரு 7-8 கிணறு இருக்குது.
ம்.
மூலமெட்டிலுங்கிறது அது எங்கள் பட்டி, அது நான் எங்களுதே சொந்தது.
ம்.
அங்கே ஒரு 2 கிணறு இருக்குது.
ம், ம், ம்.
இங்கே ஆலசப்பட்டியிலங்கிறது இங்கே ஒரு கிணறு இருக்குது.
ம்.
இங்கே 2 கிணறு இருக்குது.
ம்.
அப்புறம் தர்சன்கோடுங்கிறதெல்லாம் அங்கே நாடு ரோடு பக்கம், அது பாலத்தில் தண்ணி குடிச்சோம்.
ம், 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 ம். ஓ!
இத்தனை பட்டியில் மாடு இருக்கு.
மாடு இருக்கு. சரிங்க. அதில அடுத்தது என்ன கேட்கணும்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்தில வந்து மாடு பட்டிக்கு போறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரம்பரியமா பத்தியம் அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த பத்தியம் அப்படின்னா என்னென்ன பொருள் பத்தியம்?
இன்னும் நம்ம மாவு,
ம். மாவுன்னா என்ன? ராகி மாவா?
ஆரி மாவு, ஆரி மாவு, அப்போ இது சோள மாவு, இந்த மாவு தான்.
ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க. ஆ. ஆ. ம்.
இன்னென்ன மாவு?
மாவு அதுதான். மற்றது இந்த பருப்பு,
பருப்பு,
பருப்பு, எண்ணெய்,
எண்ணெய், எண்ணெயெல்லாம் கூட கொண்டு போக மாட்டாங்க.
அவரைக்கொட்டை,
அங்கேயே நெய் எடுத்துக்குவாங்க.
எண்ணெய் கிண்ணெய் இல்லை,
ஆ.
உப்பு, புளி,
ஆ.
உப்பு, புளி,
அவரைக்கொட்டை,
அவரைக்கொட்டை, இப்படி சாத்துக்கு உண்டான பொருள்.
அவரைக்கொட்டை
எண்ணெய் வந்து அவங்களே நெய் தயார் பண்ணிக்குவாங்க, மாட்டிலேயே தயார் பண்ணிக்குவாங்க.
ஆ.
அவங்களுக்கே வேணும் வேண்டான்னு இருக்கும்.
இருக்கும்.
பால் மோரெல்லாம் பண்ண மாட்டாங்க, தயிர் பண்ணிக்குவாங்க.
மோர்,
அதுலேயே வேணுமுன்னா வெண்ணெய் எடுத்துக்குவாங்க, பண்ணிக்குவாங்க.
பண்ணிக்குவாங்க,
இவங்க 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 அப்பங்காலத்துலேருந்து எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அங்கே போயிருக்கிறோம், பட்டிக்கு போயிருக்கிறோம், எல்லாம் நம்மளுக்கும் கொடுப்பாங்க, சாப்பிட்ருக்குறோம்.
ம்.
வேணுங்கிற அளவுக்கு நல்லா இது பண்ணி கொடுப்பாங்க. தயிர், மோர், உனக்கு பால் வேணுமா, என்ன வேணுமா, பட்டிக்கு போனால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க.
மாவு கொடுப்பாங்க.
இப்ப அதுல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆரிய வச்சு ஆரி மாவு வச்சு ரொட்டி அருமையா அந்த தேக்களி வச்சு சுடுறதா சொல்லியிருந்தாங்க. அத பத்தி சொல்லுங்களேன் ஐயா. அது எப்படிலாம் செஞ்சு சாப்பிட்டுருப்பீங்க?
அதெல்லாம் நாங்களே ஜோரம் செஞ்சு இருக்கிறோம்.
அது எப்படி எந்த மாரி வகையில செஞ்சா நல்லா இருக்கும்?
இன்னும் நம்ம வகையில இல்லை.
ஆ.
நல்லா ஆரிய மாவை நல்லா பேசி போட்டுட்டு ஒரு இலை கீழே போட்டுட்டு நல்லா தொட்டுட்டு மேலே அதில் மேலே ஒரு இலை வச்சு நெருப்பு அடுப்பு அப்படியே நெருப்பு வச்சுட்டு நெருப்பு
ஆ. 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 ஆ.
பொரி மேலேயே வச்சிருது, அனல் மேலேயே
மேலே போட்டுருத்தான்.
ஓ!
வச்சிருது.
ஆ.
அனல் வேவுது.
ம்.
அப்புறம் கீழே இலை வெந்து போச்சுன்னா திருப்பி மேலே கமிச்சு போட்டால் என்ன
ம்.
அந்த இலை கருவு மட்டும் அப்படியே இருக்கணும்.
இருக்கணும்.
ஆ.
அந்த இலை ஓரளவுக்கு கருவி இப்போ வருது, அந்த இது அந்த தணல் கொஞ்சம் இது ஆகுதுன்னா அப்புறம் எடுத்துக்கிட்டால் வெந்து போயிடும் உள்ள இருக்கிறது.
இதில் இருக்குது. அதை எடுத்து தின்னா நல்லா நல்ல ஜோராக ருசியாக இருக்குது.
சரியான சாப்பாடு. உங்களுக்கு வயசு எவ்வளோய்யா ஆகுது?
எனக்கு ஒரு 50, 55 இருக்குது.
55 வயசு தான் ஆகுதா?
ஆ
சரிங்க. இந்த மாதிரி சாப்பாட்டை சாப்பிட்டு நீங்கள் இன்னும் 100 வருஷம் வாழலாம் கண்டிப்பாக. அலங்காட்டிலலாம் மாடு மேய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அலங்காட்டில் சொல்ல போனால் இயற்கை சார்ந்த அற்புதமான பழங்கள் நிறைய இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பழங்கள் வந்து என்னென்ன பழங்கள் உங்களுக்கு கிடைக்கும், எந்தெந்த சீசனில் கிடைக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ ஆடி போய் ஆவணியில் இப்போ கிளைக்காய் கிளைப்பழம் கிடைக்கும்.
ம். ம்.
அப்புறம் இப்போ ஆணி மாதத்தில் கொட்டின பழம் கிடைக்கும்.
ம்.
இப்போ நெல்லிக்காய் வந்து தை நோம்பில் நெல்லிக்காய் கிடைக்கும்.
ம்.
ம் ம்
உடுப்பை பழம் வந்து அதுவும் ஆடி மாதம் ஆவணியில் அது உடுப்பை பழம்.
ம்.
தும்பி பழம்,
இந்த சீசனுக்கு அது அதுலேயே பெரு உடப்பை,
ம்.
பெரிய உடுப்பை,
ம்.
ம்
பெரிய உடுப்பை அதெல்லாம் நம்ம இருக்குது.
ம்.
அப்புறம் களிக்கார பழம்,
களிக்கார பழம்,
எந்த பழம், அத்தி பழம்,
அத்தி பழம்
ம்.
ஆலாம்பழம் சீசனில் ஆலாம்பழம் கிடைக்கும்.
ம்.
கிடைக்கும்
அப்புறம் சிறுகலா பழம், பெருங்கலா பழம், அந்த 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 பழம் அந்த ஐட்டமும் கிடைக்கும்.
ம்.
இப்படி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நிறையா பழங்கள் கிடைக்கும்.
ம்.
கிடைக்குது.
இதுல ரொம்ப டேஸ்டான பழம் அப்படின்னா என்னது? எது, எந்த பழம்?
டேஸ்ட்டாக வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது. தும்பி பழமே வந்து நல்லா பழுத்து போயிட்டால் ஒரு டேஸ்ட்டு, காயாக இருக்கும்போது ரொம்ப துவர்ப்பாக இருக்கும், பழுத்து போச்சுன்னா நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
அதே வந்து களிக்கார பழம் வந்து பழுத்து போச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஆமாம்.
அதே வந்து காயாக இருக்கும்போது ஏகப்பட்ட துவராக இருக்கும், திங்க முடியாது.
ம்.
அதே கொட்டனா பழமும் அந்த மாதிரி தான், பழுத்த பழம் நல்லா இருக்கும், கிளா பழமும் அவ்வளோதான், பழுத்தது நல்லா இருக்கும், காயாக இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுவை இருக்குது.
ம்.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறது ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுவை இருக்குது.
ம்.
ம் இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது.
சரி மாமா. ம். ஐயா, இது வரைக்கும் மாட்டை பற்றியும் மலையில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பான தகவலை பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. நன்றி, வணக்கம்.